வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சூரிய பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்வது ஒரு நல்ல அமைப்பு. அது குருவோடு சேர்ந்திருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்ப குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த சிம்மராசி என்பர்கள். அது எது வரைக்கும்னா 15ஆம் தேதி வரைக்கும் தான். 16ஆம் தேதி என்று, அதாவது ஜூலை 16ஆம் தேதி என்று உங்க ராசிநாதன் 12ஆம் இடத்துல வந்து மறைய போகிறார். அப்போ அதற்கு மேல ஜூலையினுடைய பிற்பகுதியில கொஞ்சம் யோசிக்கணும். எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன் சொல்ற அப்படின்னா, உங்க ராசியில கேது உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த ராசியில் கேதுவும், 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தில் ராகுவும், 8ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அஷ்டம சனியாக உட்கார்ந்திருக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்கள் லக்னத்தை எதையாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்கும். ஒரு இடைஞ்சல்கள் அப்படிங்கிறது இருக்கும், ஒரு தொந்தரவுங்கிறது இருக்கும், செயல்படுத்த முடியாத தன்மை, சில தடைகள் தாமதங்கள் உருவாக்கக்கூடிய தன்மை. அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணுங்கிறத நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பாக இந்த சிம்ம ராசியில் பிறந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குடும்ப விஷயங்கள், தன விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, குடும்பம் என்று சொன்னாலே இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சந்திரன் இருக்கார். சந்திரனுங்கிறது நிலையில்லாத கிரகம், மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த புதன் பகவான், அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்ப ரெண்டுக்குரியவன் விரயஸ்தானத்துல. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ சனி ஆறுக்குரியவன், அதாவது சனிங்கிறது இந்த சிம்மத்துக்கு ஆகாதவன், கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகம். சோ அவர் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இப்போ வக்ரம் வேற ஆகிறார். எது இப்போ 13ஆம் தேதி வக்ரம் ஆகி பார்க்கிறார். அப்ப என்ன நடக்க போகுது சிம்மத்துக்கு? ஏற்கனவே பிரச்சனையாக இருக்கக்கூடிய குடும்பங்கள், இந்த சிம்மத்தில் இருக்கின்றவர்கள் ஏற்கனவே வக்ரம் என்ன, தன்னுடைய இயல்பு தன்மைக்கு மாறிய நிலை. அப்போ இதுவரைக்கும் சனி பார்த்து கெடுத்து கொண்டிருந்த இந்த சிம்மராசி குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா இப்ப சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சரி, குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாமே என்கின்ற மன உணர்வை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த சிம்மத்துக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அமையப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவேன்.
ஆனா அதே சமயத்தில் குடும்பம் நன்றாக இருக்கிறது, எந்த பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். ஏன்னா வக்ரமடைஞ்சு பார்க்கிறார். அப்போ இயல்பு தன்மை மாறிய நிலையில் இருக்கக்கூடிய தன்மை உருவாக்குறதுனால கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரிச்சு போகணும். பண விஷயத்தில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். யாருக்கு பணத்தை கொடுக்க கூடாது, பணத்தை கொடுத்தால் ரிட்டர்ன் வராது, யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஸோ இந்த விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் இந்த சிம்மராசி என்பர்கள். தைரிய வீரியம், வீரியம் எப்படி இருக்கு, அந்த ஒரு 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 உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அல்லது வீரியமாக செயல்படக்கூடிய தன்மை, தன்னுடைய மனம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே தீர்க்கப்படுமானா குரு பார்க்கிறார். குரு நல்லவன் தான், குரு பார்க்கிறார் மூன்றாம் இடத்தை. அஞ்சாம் அதிபதியாக இருந்து மூன்றாம் இடத்தை பார்த்தா நல்லது, எட்டாம் அதிபதியாக இருந்து மூன்றாம் இடத்தை பார்த்தோன்னா குழப்பம் வரும். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். மனம் சார்ந்த விஷயத்தில் கன்ஃபியூஷனை கொடுத்து கொண்டிருக்கும். நிறைய பேர்த்துக்கு அலைச்சல் திருச்சல் இருக்கும், பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு. டிராவல் எந்த அளவுக்கு அலைச்சல் திருச்சல் இருக்கோ அந்த அளவுக்கு பண வசதி, பண வரவுங்கிறது உண்டு. அதுல மாற்று கருத்து இல்லை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. குழந்தை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் அதிபதி பார்க்கறது ஒரு அற்புதமான விஷயம். அது 11ஆம் இடத்திலிருந்து அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கடவுள் தான் உங்களை காப்பாற்ற போறார். இறை சக்தி உங்களை காப்பாற்ற வருகிறது. குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்ப குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள். மாதத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை சென்று வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லது இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அல்லது குறைஞ்சது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வத்தை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா குலதெய்வம் உங்களை காப்பாற்ற இருக்கிறது. குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கார். அஞ்சாம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கு. அஞ்சாம் இடத்தை பார்க்குது. தெய்வ சக்தி காப்பாற்ற இருக்கிறது. தெய்வ சக்தியை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுமா அப்படின்னா குரு நல்லா இருந்தா இருக்கார். நல்லா இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு தான். ஆனா புதன் வக்ரமாக இருக்கு. அப்போ ஆலோசனைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சிம்மராசி என்பர்கள் தன்னை விட வயதானவர்கள் அல்லது அந்த துறையில் ஒரு சாதனையாளராக இருக்கின்றவர்கள், அந்த துறை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பெரியோர்களுடைய ஆலோசனை எடுத்துக்கொள்வது இந்த சிம்மத்துக்கு உகந்தது. குருமார்களின் ஆலோசனை ரொம்ப ரொம்ப சிறப்பு பெறும். ஸோ தான் நினைத்த, தான் ஆசைப்பட்ட கல்லூரியில் படிப்பதற்கான அமைப்பிற்கு என்ன கொஞ்சம் தூரம் சென்று படிக்கக்கூடிய அல்லது ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய மனம் சார்ந்த விஷயத்துல மட்டும் ஒரு கன்ஃபியூஷன், இதை வா அதுவா, இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா, இந்த குழப்பம் என்பது சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதை தெளிவுபடுத்திட்டு சேருங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்றேன். குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை தருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும், குருவை பார்க்கணும். அஞ்சாம் இடம் யாரு? குரு தான். அஞ்சாம் அதிபதி யாரு? அஞ்சாம் அதிபதி குரு தான். அந்த குரு லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்க ராசிநாதனோடு சேர்ந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் தென்படுகிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அப்போ குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்துல எந்த தடையும் ஏற்படுத்த போவது இல்லை. ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஏழாம் இடத்துல இருக்கார். அதாவது உங்களுடைய ஆப்போசிட். நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்களுடன் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அது அஷ்டம சனி காலகட்டத்தில். ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனம், எச்சரிக்கை. கூட்டு தொழிலில் இருக்கின்றவர்கள் கரெக்டா எல்லா விஷயத்திலும் டாக்குமெண்ட் மற்ற விஷயங்கள் எல்லாமே சரியாக வைத்துக் கொள்வது சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ ராகு இருக்கு, பிரம்மாண்டமாக அதை செய்யலாம் இதை செய்யலாம் என்கின்ற எண்ண உணர்வை தரும். ஏன்னா ராகன்னாலே பிரம்மாண்டம், படையெடுக்கக்கூடிய தன்மை, நல்ல பெருசாக பண்ணணும், பெருசாக இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை கொடுக்கும். அதில் கவனமாக இருக்கணும். ஸோ சொந்த தொழில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா அஷ்டம சனியாக இருக்கிற ஒரே காரணத்தால. ஆனா தொழிலிற்காக ஒப்பந்தங்கள் புதுசா கிடைக்குமா, புதிய தன்மை உருவாக்குமா, புதிய ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுக்கலாமா, புதுசாக எதையாவது இது பண்ணலாமா அப்படின்னா மனம் ரீதியாக உங்க புத்தி ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சிகள் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே இந்த சிம்மராசி என்பவர்கள் நான் தன்னுடைய புத்தி அறிவை வச்சு ஒரு தொழிலை செய்கிறேன், செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். தன்னுடைய புத்தியையும் தன்னுடைய அறிவையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள் செய்து கொள்ளலாம்.
ஆனால் பணத்தை மூலதனமாக போட்டு செய்யக்கூடிய தொழில்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.